என் அம்மை வந்தாள் என்பது என்ன வலுவமைதி ஆகும்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி திணை வலுவமைதி. வாடா ராசா வாடா கண்ணா என்று மகனை தாய் அழைப்பது டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பால் வலுவமைதி. இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என்பது டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி இட வலுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் என்பது டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி கால வலுவமைதி. கத்துங்குயிலோசை டேஸ் சற்றே வந்து காதிற் படவேணும் என்பது டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி மரபு வலுவமைதி. உங்களுக்கான கொஸ்டின், உனதருளே பார்ப்பான் அடியனே யாரிடம் யார் கூறியது? உனதருளே பார்ப்பன் அடியனே யாரிடம் யார் கூறியது? ஆன்சர் என்னன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.